வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan, Kannadhasan Veetin Kaimanam நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாரும் பண்ணுற ஒரு சிம்பிள் விஷயம் தாங்க, பூரி. ஆனால் பூரி புசு புசுன்னு எப்போவுமே அப்படி நிற்கிற மாதிரி, எப்போனா கொஞ்ச நேரம் அப்படி நிற்கிற மாதிரி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க.
கோதுமை மாவுங்க பூரி புசு புசுன்னு வர்றதுக்கு நல்ல இது ஒரு நல்ல இது பாருங்கள். கோதுமை மாவு வந்து முக்கால் கிலோனா நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக க கொட்டி காமிக்கிறேன். முக்கால் கிலோ கோதுமை மாவுக்கு உங்களுக்கு கால் கிலோ மைதா, இதாங்க அளவு. முக்கால் கிலோ கோதுமை மாவுக்கு கால் கிலோ மைதா. இதில் கொஞ்சம் சர்க்கரை, இதுக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இதை அப்படி மொத்தமாக பிசறி விட்டு இப்போ தண்ணியை போட்டு நல்லா கெட்டியாக, உங்களுக்கு வந்து சப்பாத்திக்குன்னா வந்து தளதளன்னு கொஞ்சம் பிசைஞ்சால் நல்லாயிருக்கும். இது பூரிக்குங்கும் போது நல்லா கெட்டியாக பிணைக்கணும். அதே மாதிரி மேடையை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் பிசைஞ்சு அதிலேயே பூரியை போட்டிங்கன்னா சூப்பராக வரும் உங்களுக்கு. இப்போ நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ முக்கால் கிலோ மாவுக்கு கால் கிலோ சொன்ன மைதா, அதோட சர்க்கரை உப்பு எல்லாம் போட்டுட்டேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனுங்க, முக்கால் கிலோவுக்கு போட்டிங்கன்னா மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன், இல்லை கம்மியாக போட்டு பிசைங்கன்னா கொஞ்சம் குறைச்சிருங்க ரவையை. ரவைங்க இப்போ நான் போட்டது ரவை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி ஊற்றி பிசைஞ்ச. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. தள தளன்னு இருக்கக்கூடாதுங்க, ஹார்டாக இருக்கணும். மாவு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியை கம்மியாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ பூரி போட்டு எடுத்துடலாம். நல்லா காஞ்சிருச்சு, பூரியை போட்டுடலாம். இந்த பூரி அந்த புஸ்ஸுன்னு இருக்கிறது கொஞ்ச நேரம் அப்படியே நிற்குங்க, அப்படி நிற்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், புஸ்ஸுன்னே வரும் எல்லாமே உங்களுக்கு. இது அளவு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி கொஞ்சம் மேலே இப்படி அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு பூரி. பாருங்கள், பூரி வந்து போட்டாச்சு. அந்த கீழெல்லாம் நான் க்ளீன் பண்ணல, பூரி போட்டாச்சு. அப்படியே புசு புசுன்னே நிற்கிது பாருங்கள் பூரி. பூரி போட்டாச்சு. அதே மாதிரி வந்து ஏற்கனவே உருளைக்கிழங்கு எல்லோரும் நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி தாங்க அந்த உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பூரி பார்த்தோம் எப்படி பண்ணுறாங்கன்னு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா புசு புசு கொஞ்ச நேரம் அப்படியே நிற்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு பூரி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.